KAMAL HASAN அவர்களுடைய முடிவு திமுக அலைன்ஸ்லயே போனதை எப்படி பார்க்கறீங்க?
ஒரு பெரும் வீழ்ச்சியா நான் பார்க்கிறேன். அவர் வந்து என்னுடைய பேட்டியில அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு, நாங்கள் அதிமுக திமுக ரெண்டுக்கும் மாற்றாக இருப்போம், அதான் மையம் அப்படிங்கிறது. ரெண்டு பேரையும் கூட்டணி வைக்க மாட்டோம் சொல்றாரு. எப்ப ஒரு கட்சிங்க தான் சொன்னதை மாறுதோ அங்க கிரெடிபிலிட்டி ரொம்ப போயிருங்க. திமுக வந்து ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டு பேரும் பிளந்து நிக்கிறாங்க. அப்ப திமுக வெற்றி வாய்ப்பு சுலபமா இருக்கும். ஆனா அவங்க ஏன் KAMAL HASAN உள்ள சேர்க்க வேண்டியிருந்துச்சு? கூட ஒரு கூட்டணி கட்சி ஏற்கனவே இருக்கிற கட்சி எல்லாம் இருக்கிறாங்க, கூட ஒரு கட்சி ஏன் தேவைப்படுச்சு? அதுதான் நிலைமை. ஏன்னா ரெண்டு போட்டுக்கு இருந்தாலும் பெரிய மகிழ்ச்சி இல்லைன்னு பார்க்கணும். அப்ப நீங்க 1000 ரூபாய் கொடுத்து, நீங்க இலவச பஸ் பயணம் கொடுத்து, அதுக்கப்புறம் கொடுத்து என்ன கொடுத்தது 10 இருக்கு, கொடுக்காத 15 இருக்கு. நீங்க கல்வி கட்டணத்தை எங்க போச்சுன்னு கேட்பாங்க, பெட்ரோல் விலை எங்க போச்சுன்னு கேட்பாங்க. நீங்க வந்து இன்னும் சொத்து வரியை உயர்த்த மாட்டோம்னு வாக்குறுதியில இருந்து உயர்த்திட்டீங்க. அப்ப நீ பால் விலையை உயர்த்த மாட்டோம்னு இருந்துச்சு, உயர்த்திட்டீங்க. அப்ப நீங்க ஒண்ணு சொன்னதை மாத்தி செஞ்சிட்டீங்கன்னா அது வழக்கமான ஒரு அரசியல் கட்சியா மாறி. திரு KAMAL HASAN அவர்கள் திமுக அதிமுக ரெண்டு பேருமே சம தூரத்துல இருப்போம், ரெண்டு பேரும் அலையன்ஸ் வைக்க மாட்டோம்னாரு. அலையன்ஸ் வச்சா அங்க டபக்குன்னு அந்த இடத்துல போயிரும். அதுவும் சீட்டு கூட இல்ல. திரு மதிமுக திரு துரை வைகோவாது ஒரு சீட்ல போட்டிட்டாரு, சுயேட்சை சின்னத்துல போட்டிட்டாரு. இவங்க விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு பானை சின்னத்துல போட்டிடுறாங்க. எல்லா கட்சியும் அவங்க சின்னத்துல போட்டிடுறாங்க. Well and good. அப்ப நிக்குது, தோக்குது, ஜெயிக்குது. அது அப்புறம் ஒரு போட்டிகள். எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், ராஜ்யசபாக்கு ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்ப என்ன, அது எவ்வளவு கம்மியான 234 சீட்ல நிக்கணும்னு எதிர்பார்க்கப்பட்ட கட்சி, 40 தொகுதியிலும் போட்டி எதிர்பார்க்கப்பட்ட கட்சி, ஒரு தொகுதியோட போட்டியில உங்களுக்கு வேலை எங்க இருக்கு? சரி, அவர் எத்தனை தொகுதியில பிரச்சாரம் பண்ணாரு அதை சொல்லுங்க. 40 தொகுதியில அவ்வளவுதான் பாயிண்ட்.
இல்ல.
அப்ப முழுக்க வந்து ஒரு அந்த கட்சி வந்து ஒரு பெரும் வீழ்ச்சியை நோக்கி போயிருச்சு. நான்.